மகா முக நமக குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான குரு பயிற்சி ராகுகேது பயிற்சி சனி பயிற்சி இந்த மூன்று பயிற்சிகளும் ஒத்த கருத்துக்களோட ஒரே வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கன்னிராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி ராகுகேது பயிற்சி சனிப்பயிற்சி எப்படி இருக்குன்றதுக்கு முன்பாக எதனால இந்த வீடியோ வீடியோ தொகுப்புல கொடுக்குறேன் அப்படின்றத ஒரு விளக்கம் கொடுக்குறேன் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த மூன்று கிரக பயிற்சிகளுமே இந்த வருடத்தில் நடந்த பயிற்சிகள் அதாவது இந்த குரு பயிற்சி வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதியானது ரிசப வீட்டிலேருந்து விஷ்டுக்கு இந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார் அதே ராகு கேது பயிற்சியானது வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்கிறதுக்கு சனி பயிற்சி மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதியே பயிற்சி அடைஞ்சிட்டார் கும்ப வீட்டை விட்டு மி மீன வீட்டுக்கு பயிற்சி அடைச்சிட்டார் அது மட்டும் போதாவதுன்னு இந்த வருடத்தில் சித்திரை மாத புதிய பஞ்சாங்கமும் இந்த நேரத்தில் உருவாயிருக்கு அப்போ இது எல்லாமே மையப்படுத்தி பார்க்கும்போது இது ஒத்த கருத்துக்களாக சொன்னால் நல்லாயிருக்கும் அதே போல் சனி பயிற்சியில் ஒரு யோகம்னு சொல்லியிருப்பேன் குரு பயிற்சியில் யோகம் இல்லைன்னு சொல்லியிருப்பேன் கேது பயிற்சியில் மத்தியம்னு சொல்லியிருப்பேன் அப்போ இதில் எதை நம்ம நம்புறது எந்த காலகட்டத்தில் எது நடக்கும் எது நடக்காது அப்படின்றத ஒரு தெளிவில்லாமல் இருப்பீங்க அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் இந்த மூன்று கிரக பயிற்சிகளையும் ஒத்த கருத்துக்களோட ஒரே வீடியோ தொகுப்பில் சொன்னால் அவள் தெளிவாக இருக்கும் எந்த நேரத்தில் எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்றத கொடுக்கறதுக்காக சொல்லியிருக்கேன் அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த கன்னிராசி என்பர்களுக்கு குரு பயிற்சியை பற்றி பார்க்க இருக்கிறோம் இந்த குரு பயிற்சியானது இது வரலும் உங்களோடய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயணிக்க போகிறார் அப்போ ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வரதுனால பெரிய லெவல்ல உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் வரக்கூடிய அமைப்புகள் கிடையாது தொழிலில் மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை கற்றுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த ஓராண்டு காலம் இருக்க போதுங்க ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சமாக முயற்சி எடுத்தாலுமே ஓரளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிருக்கும் ஆனால் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு தொழிலில் எந்த அளவுக்கு நீங்கள் தொழிலை ரசித்து அதை செயல்பட ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்களாக உருவாகுன்றிருந்தீங்க அது அப்போ ரசித்து சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்குன்ருவிங்க அப்போ பத்தாம் இடத்தில் குரு இருந்தால் பதவியில் மாற்றம் ஒன்று இருக்குதிங்க அப்போ இந்த நேர காலகட்டத்தில் இடமாற்றங்கள் உட வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதையும் இந்த குரு பயிற்சியில் மூன்று விதமாக நான் பிரித்து சொல்லலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன் மூன்று விதமாக பிரித்து சொல்லணும்னாக்கா எந்த நேரத்தில் நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும்ன்றதை குறிப்பிடணுன்றக்காக வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதியானது ரிஷப வீட்டிலேருந்து மிதன வீட்டுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார் மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி காலகட்டங்களும் பத்தாம் இருந்து இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் புனிதமடைய போகுது அப்போ பத்தாம் இடத்துலேருந்து இவர் பார்க்கக்கூடிய இடம் என்னென்னா உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கற இருக்கிறார் அப்போ இரண்டாம் இடமானது தனம் வாக்கு குடும்பம் கல்வியை சொல்லக்கூடிய இடங்கள் அப்போ தன பிரச்சனைகளுக்கு ஒரு தேர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுபனைகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் முனை வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும் தன முக்கியமாக படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் எல்லாமே படிப்பில் ஒரு உயர்ந்த மதிப்பெண்ணை பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேரம் இருக்கும் படிப்பில் ஆர்வம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் வெகு நாட்களாக குடும்பத்தில் நடைபெறாத இருந்த சுபகாரியங்கள் இந்த நேரம் காலகட்டத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த குருவின் பரிபூர்ண பார்வை உங்களோட ராசிக்கு நான்காம் இடமான தனுசு வீட்டுக்கு படம் இருக்குது அந்த சொந்த வீட்டையே அந்த குருவான் பார்க்க இருக்கார் நான்காம் இடம் வீடு மனைவாசல் வண்டி வாகன யோகங்கள் தாயார் நுடனு சொல்கிறதுனால இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நேர காலங்களில் வீடு முனைவாசல் வாங்கி வீடு முனைவாசல் கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும் தாயாரின் உடல்நிலையானது ஆரோக்கியம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் பழமையான வண்டி வாகனங்களை வித்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் இருக்க போது என்று விதிங்க அடுத்து ஆறாம் இடத்துக்கு இந்த குருபகான் பார்க்க இருக்கிறனால ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்துரு எதிரி பகை கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகம் அப்படின்றது விதிங்க அப்போ இந்த நேர காலங்களில் அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துகிட்டு இருக்கு அடுத்ததாக வீடு வாசல் வாங்குவதற்காக கடன் வாங்கி வீட்டு லோன் பெற்று கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு யோகமாகவும் வந்துட்டு அப்போ இந்த நேர காலங்களில் ஏதாவது சார் நாட்டில் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் லோனுக்காக நான் முயற்சி இருக்கேன் லோனே கிடைக்க மாட்டேங்குது சார் ஏதோ ஒரு காரணத்தை காட்டி சிவில் பிரச்சனையாக இருக்குது அல்ல டாக்குமெண்ட் பிரச்சனையாக இருக்குன்ற மாதிரி இப்படியே தள்ளி போயிட்டுருக்கு எனக்குன்ற ஒரு நிரந்தரமான வீடு வேணும்னு ஆசைப்பட்றேன் ஆனால் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நினச்சி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடத்தில் புதுமையான வீடு வாசல் வாங்குவதுக்கும் கட்டுவதற்கும் யோகம் உண்டு அழியா சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு முக்கியமாக கடன் பெற்று வீட்டு லோன் பெற்று கடன் வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இருக்கிறத பார்க்க முடியுதுன்றீங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அக்டோ டிசம்பர் மாதம் ஐந்தாம் ஜூன் சாரி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டத்தில் இந்த குரு பகவான் உங்களோட ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பத்தாம் இருந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி அடைய போகிறார் அப்போ பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடமான கடகை வீட்டுக்கு அதிசாரமாக வருது இதை விட அதிர்ஷ்டத்துக்கான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம் அப்போ பதினோராம் இடம் என்ன எண்ணிய எண்ணங்கள் தீட்டிய திட்டங்கள் எல்லாமே தங்கு தடையின்றி நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத சொல்லலாம் பதினோராம் இடம் அளவு உங்களோட அபிலாசை வெகுநாட்டில் இதெல்லாம் நடந்த வாழ்க்கையில் நான் அப்படி இருப்பேன் எப்படி இருப்பேன்ற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லைங்களா அந்த ஏக்கத்தை இந்த இரண்டரை மாத காலகட்டத்தில் அனுபவிக்க போகிறீங்க ஏதாவது புதுசாக தொழில் தொடங்கணும்னு இருக்கேன் சார் அந்த தொழில் தொடங்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக அப்படின்னாக்கா கண்டிப்பாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதிக்குள்ளார புதிய தொழில் தொடங்கிருங்க அரசு உத்தியோகத்துக்காக நான் முயற்சி இருக்கேன் சார் முயற்சி எடுத்து எல்லாமே முடிஞ்சு போச்சு ஆனால் இந்த வெரிஃபிகேஷன் முடிஞ்சு அப்பாயின்மெண்ட்டு தான் இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு குறித்து வச்சீங்க அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் ஐந்துக்குள்ளார அந்த வேலையில் போய் ஜாயின் பண்ணிவிடுங்கிருந்தீங்க பதினோராம் இடமானது பதவி உயர்வு குடிக்கக்கூடிய இடங்க அப்போ அந்த நேரம் அதிசாரமாக வரக்கூடிய இரண்டரை மாத காலம் இதை விட அதிர்ஷ்டத்தை பொறுப்புன்றிருக்குறீங்க அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலருந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அதிசாரமாக வந்த இந்த குரு பகவான் திரும்ப பின்னோக்கி வக்கரகதியில் பத்தாம் இடத்தை நோக்கி போவார் அந்த இடத்துல தொழில் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் யாரையும் எந்த ஒரு நிறுவனமே வச்சு நடத்துறீங்கனாக்கா அந்த தொழில் அந்த எப்போதுமே அதை செய்யக்கூடிய வேலை தானே நம்ம விட்டுருவோம் அவரே செய்யட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டிங்க அப்படின்னாக்கா அதனால ஒரு சில பாதிப்புகள் ஏற்படலாம் தொழில் சா தொழில் நினச்சி வருத்தப்படலாம் அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அந்த நேர காலகட்டத்தில் டிசம்பர் அஞ்சுலேருந்து ஜூன் ஒன்றுக்குள்ளார வாய்ப்புகள் கிடைச்சா ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பெறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நபர்கள் வெளிநாடு போயிடுங்க அப்போ எல்லாருமே வெளிநாடு போக முடியுமானா அப்படி சொல்லவில்லை உங்களோட சுய ஜாதகத்தில் சொந்தத்தில் செய்கிறீங்களா தனியார் துறை வேலைவாய்ப்பா அரசு உத்தியோகமாக அல்லது வெளிநாடுகள் போகிறீங்க வேலை செய்ய போறீங்களான்றது உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும் அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை எடுத்து பார்த்துட்டு முயற்சி எடுக்கிறது தான் ஓரளவுக்கு சரியா இருக்குன்றீங்க அப்போ மேலோட்டமாக பார்க்காத காட்டிலும் பார்க்கும்போது நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி என்பவர்களுக்கு குரு பயிற்சி ஓரளவுக்கு யோகமாக தான் இருக்குது அப்படின்ற சொல்லலாம் அடுத்த சனி பயிற்சியை பற்றி பார்க்கணும் இதனால் வரலும் இருந்த சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி அளிக்கிறார் மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி பயிற்சி ஆகிட்டார் அப்போ ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் பெரிய அளவில் பாதிப்பு இருந்தால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் அது சசயோகம் அப்படின்ற விதிங்க பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தொன்று விதிங்க அப்போ ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் உயர்ந்த மனிதர்களோட தொடர்புகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் அரசாங்கத்தில் மிகப்பெரிய உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு வழிகாட்டும் ஒரு நபர்களாக வருவாங்க இந்த நேர காலகட்டத்தில் அப்போ அதை சரியாக பயன்படுத்திங்க அப்போ சனிப்பயிற்சினால் அடுத்த ரெண்டு வருஷ காலமே உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டி பலர் வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்களாக வருவாங்கன்றீங்க அடுத்தது ராகு கேது பயிற்சியை பார்க்கணும் அப்போ இந்த ராகு கேது பயிற்சியானது வரைந்த மே மாதம் பதினெட்டாம் தேதியானது மீன வீட்டிலருந்து கும்ப வீட்டுக்கு கேது பகவான் பயிற்சி அடை பயிற்சி அடைகிறார் அதாவது உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த ராகு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார் ஆறாம் மூணு ஆறு பத்து ப பத்து பதினோராம் இடங்களில் ராகு கேது இருக்கிறது யோகம் அப்படின்ற விதிங்க அப்போ ஏழாம் இடத்துலேருந்து இதுக்கு முன்பாக பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வருட காலம் கணவன் உறவுகள் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்கணும் ஆனால் இன்றைக்கி ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த ராகு பகவான் தொழில் வளர்ச்சியும் தொழில் மூலியமாக லாபங்களும் எதிராளிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டுங்க ஆறாம் இடமானது எதிராளிகளே வெல்லக்கூடிய இடம்னே கொடுக்கப்பட்டிருக்கு அப்போ ஆறாம்படத்தில் இருந்து இந்த ராகுபவான் ஒன்றை வருட காலகட்டத்துக்கு பணம் பதவி பட்டம் பதவிகள் தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முட்டுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டங்கள் பணமானது பல வழியிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாடு கொண்டு விதிங்க அதனால் ராகு கேத ராகு பயிற்சியும் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்துகிட்ருக்கு அடுத்தது கேது பயிற்சியை பார்த்திங்கன்னா லக்னத்திலிருந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு கேது பயிற்சி இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும் கேது பன்னிரெண்டாம் இடத்துக்கு சென்றாலே நித்திரையானது சிறப்பாக இருக்குன்ற விதிங்க ஒரு மனிதன் நல்லா உழைக்கிறோம்னாக்கா நல்ல தூக்கம் வரணும் ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துல இந்த இருக்க இதனால இருந்து ஜென்மத்தில் இருந்த கேது பகவான் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு சில பாதிப்புகளை உங்களுக்கு கொடுத்துருந்துருப்பார் அப்போ இந்த நேரத்தில் பனிரெண்டாம் இடத்துக்கு செல்ல இருக்கனால உங்களுக்கு தெளிவான சிந்தைகள் பிறக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் தெய்வத்தின் மேலே நம்பிக்கை பிறக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் எதையும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகும் விவசிங்க ஆனால் கன்னியாராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு இந்த ராகுக்கேது பயிற்சியுமே சிறப்பாக இருந்துகிட்ருக்கு இந்த வருட காலகட்டத்தில் ஒரு நூற்றுக்கு எண்பது பர்செஞ்சு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது எந்த அளவுக்கு முயற்சியில் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் குறிப்பாக சொல்ல போனால் மெயினான கருத்துகள் திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தைப்பேர் இல்லாதவர்கள் பேரும் வேண்டும் குடும்பத்தில் ஒரு சுபனைகளும் சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள் நன்றி வணக்கம்